சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சட்டமன்ற தொகுதியில் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் ஒவ்வொரு கட்சியிலும் அந்தந்த பகுதி மக்களிடையே எதிர்பார்க்கப்படும் சட்டமன்ற வேட்பாளர்கள் யார், அவர்களின் பின்னணி என்ன என்பதை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. அதிமுகவில் தேவக்கோட்டை நகரமன்ற தலைவராக உள்ள சுந்தரலிங்கம் வேட்பாளராக கட்சி அறிவிக்கும் என்கிறார்கள் அவரது ஆதரவாளர்கள். ஆனால் சாக்கோட்டை மேற்கு ஒன்றிய கழக செயலாளரும் அரியக்குடி கூட்டுறவு சங்க தலைவராக பத்து ஆண்டுகள் பணியாற்றிய எஸ் பி செந்தில்நாதனின் மனைவி சரண்யாதான் வேட்பாளராக அறிவிக்கப்படுவார் என்றும் அவரது ஆதரவாளர்கள் கூறுகின்றனர். மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் நறுவிழி கிருஷ்ணன் வேட்பாளராக அறிவிக்க வாய்ப்பிருப்பதாக கூறுகிறார்கள் அப்பகுதி அதிமுகவினர். திமுகவில் மாவட்ட திமுக இளைஞரணி அமைப்பாளராக உள்ள நாகனி செந்தில் வேட்பாளராக அறிவிக்கப்படுவார் என்கின்றனர் அவரது ஆதரவாளர்கள். ஆனால் திமுக மாவட்ட துணை செயலாளராக உள்ள ஜோன்ஸ் ரூசோவுக்குத்தான் இம்முறை வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்கின்றனர் ஜோன்ஸ் அபிமானிகள். பாஜகவில் மாவட்ட தலைவராக உள்ள வேலங்குடி பாண்டித்துரையை அக்கட்சி வேட்பாளராக அறிவிக்க வேண்டும் என்கிறார்கள் ஒரு தரப்பினர். மாநில பொதுக்குழு உறுப்பினராக உள்ள இறகுசேரி சே காசிராஜா வேட்பாளராக அறிவிக்க வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. மாநில இணை ஒருங்கிணைப்பாளராக உள்ள எம் நாச்சியப்பனுக்கு இம்முறை வாய்ப்பு என்கின்றனர் அவரது ஆதரவாளர்கள். காங்கிரஸில் தற்போதைய சட்டமன்ற உறுப்பினராக உள்ள மாங்குடிக்கு மீண்டும் சீட்டு வழங்கப்படும் என்கின்றனர் அவரது ஆதரவாளர்கள். ஆனால் காங்கிரஸ் நகர பொதுச் செயலாளராக உள்ள குமரேசனுக்குத்தான் வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்கின்றனர் குமரேசன் அபிமானிகள்.